காரைக்குடி டாக்டர் அழகப்பர் சயின்ஸ் சிட்டி லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கனவு மெய்ப்பட வேண்டும் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி டாக்டர் அழகப்பர் சயின்ஸ் சிட்டி லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கனவு மெய்ப்பட வேண்டும் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழாவில் பொறியாளர் லயன் மணிகண்டன் தலைவராகவும், லயன் முகமது பாசில்கான் செயலாளராகவும், லயன் ரகுநாதன் பொருளாளராகவும் தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்றுக் கொண்டனர். முன்னாள் மாவட்ட ஆளுநர் பி எம் ஜே எஃப் பொறியாளர் லயன் அறிவழகன் புதிய நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி வாழ்த்தினார். முதலாம் துணை ஆளுநர் P M J F lion doctor Arumugam புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து வாழ்த்தினார். இரண்டாம் துணை ஆளுநர் எம் ஜே எஃப் லயன் மணிகண்டன் சேவை திட்டங்களை தொடங்கி வைத்தார். மாவட்ட அமைச்சரவை செயலாளர் லயன் பாலசுப்ரமணியன், மாவட்ட அமைச்சரவை பொருளாளர் எம் ஜே எஃப் லயன் தங்கதுரை, மாவட்ட தலைவர் மற்றும் பி எஸ் டி மதுரை மற்றும் சிவகங்கை ஒருங்கிணைப்பாளர் லயன் சுந்தரவடிவேல், மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்ட ஜிஎல்டி ஒருங்கிணைப்பாளர் P M J F lion doctor Stalin Arokiyaraj, மண்டல தலைவர் லயன் முத்துக்கண்ணன், வட்டார முப்பத்தி ஏழு தலைவர் லயன் பானுமதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். முன்னாள் தலைவர் லயன் சிவா மற்றும் பட்டய தலைவர் லயன் கோபாலகிருஷ்ணன் புதிய நிர்வாகிகளை வாழ்த்தினார். விழாவில் ஏழை எளியவருக்கு இலவச உதவிகள், பி கே என் மருத்துவமனை செந்தில் ஏழை பெண்களுக்கு தையல் மிஷின், சலவை தொழிலாளிக்கு மின் துணி தேய்ப்பு பெட்டி ஆகியன வழங்கினர். சிக்கிரி கருப்பையா முதியோர் இல்லத்திற்கு வீல் சேர் வழங்கினார். நலத்திட்ட உதவிகள் வழங்கியது இவ்விழாவின் சிறப்பம்சமாகும். மேலும் இவ்விழாவில் அமைச்சரவை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். காரைக்குடி டாக்டர் அழகப்பர் சயின்ஸ் சிட்டி லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கனவு மெய்ப்பட வேண்டும் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி டாக்டர் அழகப்பர் சயின்ஸ் சிட்டி லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கனவு மெய்ப்பட வேண்டும் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழாவில் பொறியாளர் லயன் மணிகண்டன் தலைவராகவும், லயன் முகமது பாசில்கான் செயலாளராகவும், லயன் ரகுநாதன் பொருளாளராகவும் தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்றுக் கொண்டனர். முன்னாள் மாவட்ட ஆளுநர் பி எம் ஜே எஃப் பொறியாளர் லயன் அறிவழகன் புதிய நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி வாழ்த்தினார். முதலாம் துணை ஆளுநர் P M J F lion doctor Arumugam புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து வாழ்த்தினார்.